எனக்கு அந்த சேரீ என்ன விலைக்கு போகுங்க?
ஒரு 600 ரூவாய்க்கு போகும்.
எனக்கு இந்த சேரீ என்ன விலைக்கு போகுங்க?
ஒரு 1000 ரூவாய்க்கு போகும்.
500 ரூவாய்க்கு போகுங்களா? எனக்கு இந்த சேரீ என்ன விலைக்கு போகுங்க?
ஒரு 650 ரூபா வரும்.
இப்போ ஒரு ஆத்தாட்ட கேட்போம், என்ன விலை போகுதுன்னு சொல்லுவாங்க பார்ப்போம். ஏனுங்க ஆத்தா, இந்த சேரீ என்ன விலைக்கு போகுங்க?
இன்னும் ஒரு 600 ரூவாய்க்கு போகும்ப்பா.
அண்ணா, இது எவ்வளோக்கு போகும்னு நீங்கள் சொல்லுங்கண்ணா.
இது ஜருகு அதிகமாக இருக்கனால அந்த புடவை 6000 ரூபாய்க்கு போகுங்க. இந்த ஒயிட் கலர் ஜருகுங்க. இந்த ஒயிட் கலர் ஜருகு தான் போகுங்க. இதெல்லாம் 60 வருஷ புடவைங்க. இந்த ரெட் கலர் ஜருகை போகாதுங்க, ஒயிட் கலர் போகுங்க. ஆனால் இந்த புடவை பூராமே 45,000 ரூபாய்க்கு போகுங்க. இந்த ஒரு புடவை மட்டும் 30,000 போகுங்க. மிச்சம் நாலு புடவை 5000 ரூபாய்க்கு போகுங்க, 45,000 ரூபாய்க்கு போகுங்க. வந்துங்க பழைய கிழித்த பட்டு புடவை வாங்குறதுங்க, உடனடி பணம் கொடுத்து வாங்குறதுங்க. நியூ ஆண்டாள் பட்டு சென்டருங்க. நம்ம கடை கோயம்புத்தூர்லங்க, டவுன் ஹால்லங்க, மலபார் கோல்டுக்கு நேர் எதிரில் வைசியாள் வீதியிலங்க, சொர்ணாம்பிகா ஜுவல்லரி அருகில் நியூ ஆண்டாள் பட்டு சென்டர் இருக்குங்க. நம்ம கோயம்புத்தூர்ல ஓப்ஸ் காலேஜில் ஓப்ஸ் பஸ் ஸ்டாப் பாரதிராஜா புத்தக நிலைய காம்ப்ளெக்ஸ்ல நம்ம கடை இருக்குங்க. நம்ம பிரான்ச் வந்துங்க சென்னை, ஈரோடு, திருப்பூர்ல இருக்குங்க. நீங்க புடவைய வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணலாங்க. ஃபோன் செய்தால் வீட்டில் வந்து வாங்கப்படுங்க.